S news Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில் எந்த அரசியல் செய்தியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் கட்சி ஆரம்பிச்சிருக்க விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய கட்சியோட சமீபத்திய news பற்றி தான் நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். என்ன news அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அவங்களுடைய கட்சி அலுவலகம் பனையூரில் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் மற்றும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களோட தலைமையில் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மாவட்ட செயலாளர் கலந்து ஆலோசிச்சிருக்காரு. எதை பற்றினா, அவங்களுடைய இலக்கா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர்கள் சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா தீவிரப்படுத்தணும், உறுப்பினர்கள் சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் இரண்டு கோடி வரைக்கும் நம்ம வந்து மெம்பரை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கட்சியில் ஆட் பண்ணணும் அப்படிங்கிற தகவல்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கதா ஒரு news வந்திருக்கு. அது மட்டும் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உறுப்பினர் சேர்க்கைக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு ஆப் கிரியேட் பண்ணுற மாதிரியும், அந்த ஆப் வந்து இப்போ ப்ராசஸில் இருக்குது. அந்த ஆப் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா கட்சி மெம்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாலண்டியராக அவங்களுடைய மொபைல் நம்பரை என்டர் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு news போயிட்டு இருக்கு. அந்த ஆப் இப்போதைக்கு ப்ராசஸ்ல இருக்கு. ஒருவேளை அந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணாங்கன்னா அது எந்த மாதிரி ஆப், அதை எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிற தகவலையும் நம்ம கண்டிப்பாக தெரியப்படுத்துறோம். அது மட்டும் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அண்டு இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஒரு news கொடுத்திருக்காரு, அவங்களை கட்டளையிட்டு இருக்காரு புஸ்ஸி ஆனந்த் மற்றும் மாவட்ட செயலாளர்னா, அவருடைய விருப்பம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் வாரியாக எந்த நபர்களுக்கும் ஒரு பெரிய பொறுப்புல பதவி வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, ஏன்னா சமீபத்தில் பில்லா ஜெகன் அப்படின்னு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் விஜயோட தமிழக வெற்றி கழகம் சார்பாக வழங்கப்பட்ட நிதியுதவி நிகழ்ச்சியிலையும் கலந்து கொண்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் திமுகவோட நடந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் கலந்து கொண்டிருந்தாரு. இது சர்ச்சைக்குரிய விதமாக நடந்திருந்துச்சு. இதை தவிர்க்கிற பொருட்டு யார் இதுக்கு முன்னாடி என்ன இதுல இருந்தாங்க, நம்ம மன்றத்தில் அவங்க இருந்தாங்களா, நல்லா பொறுப்பு பண்ண வச்சிருக்காங்களா, மக்களுக்கு நல்லா சேவை செஞ்சிருக்காங்களா, இதெல்லாம் பேக்ரவுண்ட் பார்த்துட்டு தான் கட்சி பொறுப்பு கொடுக்கணும், மாவட்ட வாரியாக கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு அறிவுறுத்தல் இருக்காரு. ஏன்னா தேவையில்லாத சர்ச்சைகளை தவிர்க்கணுங்கிறதுக்காக. மேலும் இது போன்ற அரசியல் செய்திகளுக்கு S news Tamil அப்படிங்கிற யூடியூப் சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் S news Tamil அப்படிங்கிற எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.